வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஐயகிளிம் சகும்பம் பத்ரகாளியே நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓம் பத்ரகாளி தேவியே நமக. ஓம் ஐயங்கிளிம் சௌம்பம் பத்ரகாளியே நமக. இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர் பொறாமையினாலேயோ இல்லை வேறு காரணத்தினாலேயோ சில பேர் நம்ம அவங்கள்ட்ட கட்டு அது மாதிரி செஞ்சிருவாங்க. ஸ்தம்பன கட்டு அல்லது செல்வக்கட்டு, நம்ம அவங்க வசதியாக இருக்கக்கூடாது, வருமானம் வரக்கூடாது அப்படின்னு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அடிமையாகவே இருக்கணும், வேலை பார்க்குறவங்களோ இல்லை யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கோம், ஆண் பெண் அவங்க யாராக இருந்தாலும் நமக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாந்திரிக கட்டு போட்டுருவாங்க, வசிய கட்டு அது மாதிரி போட்டுருவாங்க. அது மாதிரி உள்ளவங்க பார்த்திங்கன்னா அந்த பெண்ணோ ஆணோ அவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. அந்த வேலை செய்கிறவன் அவங்க வேலைக்காரன் மாதிரி அவங்கள்ட்ட அடிமையாகவே இருப்பான், சொந்த புத்தி வேலை செய்யாமல். அதற்கான ஒரு சிறப்பான மந்திரம் தாராதேவி மந்திரம், கட்டு அறுக்கும் மந்திரம். இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். அது மாதிரி உள்ளவங்க இதை இந்த கட்டு மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த கட்டு அறுந்து போகும், அவங்களுக்கு சுய புத்தி வேலை செய்யும். உங்களுக்கு யார் கட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அடி விழுவும். அதுவும் பார்த்திங்கன்னா அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவங்க மூத்த பிள்ளை ஆண் பெண் எந்த பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு உயிர் போகும் ஒரு அபாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதில் அவங்க திருந்தலை அப்படின்னா அடுத்த கட்டம் அவங்களுக்கு தான் செய்கிறான் பாருங்கள். அவனுக்கு கை கால்கள் செயல் இழக்கப்படும் சில மாதங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதாவது அவன் வந்து மறுபடியும் அடுத்தவனை அழிக்கணும் அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படிங்கும் பொழுது அவனுக்கு சில காலங்கள் பெராலிஸ் மாதிரியோ அல்லது எதோ வந்து அவன் அதில் பட்டு திருந்துவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது ப்ராக்டிக்கலாக அனுபவ ரீதியாக எப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் மந்திரத்துக்கு போகலாமா? முதல்ல எப்போதும் போல் கணபதி மந்திரம், ஓம் ஐங்கிலிம் சவும் கங் கணபதி நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு முறை. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி. ஏன்னா குரு எல்லாருக்கும் இருக்க இல்லை அப்படிங்கும் பொழுது குரு தட்சிணாமூர்த்தி பகவானை குருவாக நினச்சி அஞ்சு ரூபா வெத்தலை பாக்கு அஞ்சு ரூபா காசும் வச்சு ஓம் தட்சிணாம குரு தட்சிணாமூர்த்தியை நமக, ஓம் குரு தட்சிணாமூர்த்தியை நமகன்னு பதினோரு தடவை சொல்லிவிட்டு, இப்போ நான் சொல்ல போகிறது சிம்பிள் மந்திரம் தான். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் பார்த்துங்க, சரிங்களா? மந்திரம் இதுதான். ஓம் ஓம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரூம் சௌம் தாராதேவிகா நமக. அதுதான் அந்த மந்திரம். இன்னொரு தடவை பொறுமையாக சொல்கிறேன். ஓம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரூம் சௌம் தாராதேவிகா நமக. தாராதேவிகா நம நமக எப்படி வேணாலும் சொல்லலாம், சரிங்களா? இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா, குறைந்தபட்சம் முதல் நாள் நூற்றி எட்டு, பதினோரு நாள் நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கட்டு அறுந்து போகும். கட்டு போட்டவன் போட்டவனுக்கு பாதி உங்களை வந்து செய்வினை செஞ்சு மாந்திரிக கட்டு போட்டவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். அது அது டெஃபினட். அது அவன் ஃபஸ்ட்டு ஒரு தடவை பாதிப்பு ஏற்படும் போது திருந்தணும். திருந்தலை அப்படின்னா அடுத்தது அவனுக்கு தான் அந்த நான் சொன்ன தண்டனைகள்லாம் கிடைக்கும். ஆ அதனால் நீங்கள் சும்மா யாரையாவது நீங்களாக ஒரு கற்பனை பண்ணக்கூடாது. இவரால் நம்மளுக்கு பாதி, இவனால் இவன் இந்த இந்த பொம்பளையால் பாதிப்பு, இவ தான் எனக்கு பண்ணுறான்னு. யாராலையோ பாதிப்பு இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தெய்வத்திட்ட தான் சொல்லணும், எனக்கு யாராலையோ பாதிப்பு இருக்குது, இவங்க மேலே டவுட் இருக்குதுன்னு வேணால் சொல்லலாம். அவங்க உண்மையிலே தவறான ஆட்களாக இருந்தால் மட்டும்தான் தண்டிக்கப்படுவாங்க, சரிங்களா? அவங்க செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்காது. யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அப்போ நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை காலையிலையோ அல்லது இரவுலையோ வெற்றிலை பாக்கு டெய்லியுமே வைக்கணும். பதினோரு நாளும் பழம் வைக்கணும். வாழைப்பழம் வச்சு கல நைவேத்தியத்துக்கு பத்தி சூடெல்லாம் பத்தி விளக்கு எரியணும். அதுக்கப்புறம் ஒரு துவைச்ச துணியில் உட்காந்து தான் நீங்கள் இதெல்லாம் சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லணும். பதினோரு நாள் சொல்லுங்கள். முதல் நாள் நூற்றி எட்டு, ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். முடியல அப்படின்னா முதல் நாள் நூற்றி எட்டு, அடுத்தடுத்த நாளில் குறைந்தபட்சம் ஐம்பத்தி நாலு தடவை சொல்லுங்கள். ஏன்டா அடுத்தவர்கிட்ட போய் நீங்கள் ப பணத்தை நிறையா முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்குறத விட நீங்களே இதை கொஞ்சம் அலுப்பு பக்கமாக செஞ்சுங்க நைட் டைமில். அதுபோல் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா கட்டை இருந்து உங்களுக்கு கட்டை இருந்துடும். அடுத்தவங்க அந்த செஞ்சவனுக்கு தண்டனைங்கிறது அடுத்தது, அது வந்து உங்களுக்கு தெரியாமையே கிடைக்கும். அது அவங்களுக்கு உங்கள் நீங்கள் ரிலீஃப் ஆகிடுவீங்க, சரிங்களா? சரி, ஓகே. முயற்சி செய்து பலனடையுங்கள். பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால், சரிங்களா? நமக்கு உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் அதை இது இது யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான சூப்பரான மந்திரம். நானே பிரயோகம் பண்ணி பார்த்துருக்கேன், ஒர்க் ஆகுது. அதனால் இது நீங்கள் பத்திரகாளியை நினச்சிட்டு செய்யுங்க. குரு தட்சிணாமூர்த்தி நினச்சி இந்த மந்திரத்தை செஞ்சு பலனடையுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர். மீண்டும் சந்திப்போம். பை.